கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த சூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அம்பலம் அவர்களது அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவண அம்பலம் அவர்களது ஓகே டைம் ஸ்டார்ட். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி விஎம்சி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி, காளையின் சிறந்த காளை. அப்ப காயப்பட்டா பஸ் எய்ட் பண்ணிக்கிறா, காயப்பட்டிருந்தா பஸ் எய்ட் பண்ணிக்கிறப்ப காளையா காளையர்களா, நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு. அப்ப ஒரு ஆள் காயப்பட்டு வெளியே போயிட்டா ஒரு ஆள் சப்ஜெக்ட் பிளேயர் இறங்கிக்கலாம். கை தூக்கிட்டு இருங்க, சப்ஜெக்ட் பிளேயரை கை தூக்கி இறங்கி அடுத்து அவர் உள்ள வரக்கூடாது. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவண நம்பலம் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி விஎம்சி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மருதிப்பட்டி சரவணன் அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஒட்டினா இல்லையா ஒட்டி காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காலையை பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா அந்த காலையை பிடிப்போம் என்கின்ற கருங்குடி பார்வையாளர்களின் ஆக்கமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஒன்றியத்தினுடைய முன்னாள் சேர்மனும் சிவகங்கை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பால்வளத்தினுடைய தலைவர் அண்ணன் உயர்திரு கே ஆர் அசோகன் பி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சோழ கைத்து உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட ஒரு காலையில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சோழ கைத்து உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பல்வேறு வடமாடு போட்டிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேருமுகம் சேர்த்து கொண்டிருக்கின்ற குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்வு நடப்பதற்கு போராடி மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய கருகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் வடமாடு என்றாலே மஞ்சள் வெட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற குன்றக்குடி விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அண்ணே டீ கடைக்காரனே இங்க வந்துட்டு போங்களே. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அம்மா அண்ணன் முன்னாள் சேர்மன் வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா வடமஞ்சுவிரட்டு சூடு பிடிச்சிருக்கு. உண்மையிலே சூப்பர், காளையும் சூப்பர், வீரர்கள் சூப்பர். சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஒட்டினா இல்லையா ஒட்டி? நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் குன்றக்குடி விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அன்பான காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குன்றக்குடி விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? என்ன அமைதியா இருக்கு சொல்லிட்டு சோழ கைத்தி உற்சாகப்படுத்தல. என்ன அமைதியா இருக்கு? இது சத்தமா? என்ன சிறப்பான மாடலாவது என்ன சோழக்கா சவுண்ட் இல்லாம இருக்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. பத்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க, புழுதி பறக்க, சிங்காரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான வெள்ளக்காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டினா இதுலையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஒன்றியத்தினுடைய முன்னாள் சேர்மனும் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பால்வளத்தினுடைய தலைவரும் திரு கே ஆர் அசோகன் பி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகையை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சில்லறை இல்ல, ஐநூறு தான் சொல்லணும், சில்லறை இல்ல. இந்த மாட்டிற்கு மேல சிறப்பு பரிசாக கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழு சார்பாக இந்த மாட்டிற்கு மேல சிறப்பு பரிசாக கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப முன்னாடி யாருங்க நீங்க ஓரமா வந்திருக்கா?
அப்ப சப்ஜெக்ட் பிளேயர் இறங்கியிருக்கா? நீ அது போன ரெண்டு பேரும் வரக்கூடாது, நீ சப்ஜெக்ட் பிளேயர் இருக்கக்கூடாது. ஆமா, இதோட அவ்வளவுதான். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் பணம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருக்குடி கானாருணா மாணிக்கம் அம்மதா குடும்பத்திற்கு சார்பாக சுந்தர பாண்டியன் கஜேந்திர பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கல்லல் ஒன்றியத்தினுடைய முன்னாள் சேர்மனும் சிவகங்கை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பால்வளத்தினுடைய தலைவரும் அண்ணன் உயர்திரு கே ஆர் அசோகன் பி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சுந்தரபாண்டியன் கஜேந்திர பாண்டியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டியார்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. பத்தாவது காரைக்குடி நகர் பத்தாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் சிவாஜி அவர்கள் விழா கமிட்டியார்கள் சார்பாக வருகை அன்போடு இருக்கிறார். தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்கள் வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. காரைக்குடி பத்தாவது வார்டு கவுன்சிலர் சிவாஜி அவர்களுக்கு விழா கமிட்டியார்கள் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. அப்ப பொன்னாடி போட்டிருங்க. இந்த மாட்டிற்கு காரைக்குடி கேபிகே பிரதர்ஸ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடியின் முன்னாள் சேர்மன் ஆவின் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பால்வளத்தினுடைய தலைவர் திரு கே ஆர் அசோகன் பி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் சார்பாக இருநூத்தி ஒன்று. கருங்குடி மாணிக்கம் அமுதா காரைக்குடி பத்தாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. சுந்தரபாண்டியன் கஜேந்திர பாண்டியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரியசாமி அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பல்வேறு சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகள் மன ஆடியோ சவுண்ட் வைக்கிறேன், ஆடியோ ஏத்துங்கள். கருப்ப கோயில்பட்டி அழகுநாச்சி வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா கடைசி பத்தே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று ஒருவர் பார்ப்போம். யார் ஒருவர் பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களுக்கு ஊக்கம் அளித்து ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசையை நிலை நாட்டிட ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, ஒரு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சூழகத்தில் உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லம் ஒன்றியம் கருங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு போட்டியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவண நம்பலம் அவர்களது அன்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி டிஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் டி சாலைக்குப்பட்டி பாண்டியன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு என்பது இருக்கிறார்கள். அந்த காலையை அடக்குவதற்காக பனங்குடி பெரிய ஸ்ரீ பெரிய நாயகம்மன் கோயில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு என்பது இருக்கிறார். இந்த மாட்டிற்கு மருதிப்பட்டி அண்ணன் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. இந்த மாட்டிற்கு மருதிப்பட்டி அண்ணன் மாணிக்கண்ணன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. பல்வேறு சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடிந்தே தீரும். நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் சோழர்கள் போல் இருக்கின்றன. சோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, சோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? ஜோர கைத்தை உற்சாகப்படுத்துங்க, ஜோர கைத்தை உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியில தற்சமயம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையின் காதலன் செந்தமிழன் அண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
குட்டி சார் காளையின் காதலன் செந்தமிழன் வளர்ந்து வரும் காளையின் காதலன். காளையை காதலிச்சா பொண்ணு யார் கொடுப்பா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பல்வேறு சிறப்பு பரிசுகள் வந்து குவித்த பண்ண உள்ளன. அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மருதிப்பட்டி சரவணன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவண நம்பலம் அவர்களது அன்பான காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அண்ணே தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒரு காலையா கடைசி மூன்று நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அம்பலம் அவர்களது அன்பான காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை கட்டாய விருத்தியை திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி விஎம்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டினா இதுலையா ஒட்டி காளைக்கும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை குன்றக்குடி விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்ற குன்றக்குடியை சேர்ந்த விஎம்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி ஒரே நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் தட்டி சென்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவண நம்பலம் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான விளையாடி வெற்றி வாகை நழுவவிட்ட அரியக்குடி சாரி குன்றக்குடி விஎம்சி நண்பர்களை விழா கமிட்டியின் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டீம் கேப்டன் ஒரு ஆள் வந்து போங்க. குன்றக்குடி விஎம்சி நண்பர்கள் ஒரு ஆள் வந்து போங்க. ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உண்மையிலே ஒரு விவசாயி வளர்த்த மாடு இப்படித்தான் இருக்கும். ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.